கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இந்த உயிர்த்தெழுதலின் சிறப்பு நிகழ்ச்சியின் தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் எபேசியருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமைப்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்தில் காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமான மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்ளுகிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் அறையப்பட்டு மரித்தார். அதே இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார் என்பதுதான் பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறதும் நாம் இயேசு கிறிஸ்துவை பற்றி விசுவாசிக்கிறதுமாக காணப்படுகிறது. நாம் வாசித்த வசனத்திலே தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தாம் என்றால் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினார். எழுப்பினது மட்டுமல்ல, அவரிடத்தில் தமது பலத்த சத்துவத்தின் வல்லமைகளை காண்பித்தார். அப்படியே இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலும் அந்த மகா மேன்மையான வல்லமையின் மகத்துவத்தை நாம் இன்னதென்று அறியும்படிக்கு நமக்கு பிரகாசமான மனக்கண்களை தேவன் தருகிற தருவதற்காக வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். அவர் மாம்சீகத்திலே திரும்பவும் மாம்சீக சரீரத்திலே அவர் எழும்பினார் என்பதுதான் உண்மை. அதாவது அவர் உயிர்த்தெழுந்த கிறிஸ்து இயேசு கிறிஸ்து சீஷர்களோடு பேசினார், சீஷர்களோடு பழகினார், சீஷர்களோடு சாப்பிட்டார், மீன்களை சாப்பிட்டார். அவர் அவர் தன்னுடைய காயங்களை, விலாவிலே குத்தப்பட்ட காயங்களை, கை கால்களில் இருந்த காயங்கள் எல்லாவற்றையும் சீஷர்களுக்கு காட்டி கொடுத்தார். ஆகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தது உண்மை. ஹல்லேலூயா. மட்டுமல்ல, இந்த இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து என்ன செய்தார் என்றால், அதாவது இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததினால்தான் நமக்கு இந்த ரட்சிப்பு தரப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழாவிட்டால் நாம் இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது. ஒன்று கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. மரித்தோர் உயிர்த்தெழாவிட்டால் தேவன் எழுப்பாத கிறிஸ்துவை அவர் எழுப்பினார் என்று நாங்கள் தேவனை குறித்து சாட்சி சொன்னதினாலே தேவனுக்காக பொய் சாட்சி சொல்லுகிறவர்களாக காணப்படுவோமே. பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, மரித்தோர் உயிர்த்தெழாவிட்டால் கிறிஸ்துவும் எழுந்திருக்கவில்லை. கிறிஸ்து எழுந்திராவிட்டால் உங்கள் விசுவாசம் வீணாயிருக்கும், நீங்கள் இன்னும் உங்கள் பாவங்களில் இருப்பீர்கள். ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்துதான் உயிர்த்தெழுந்ததுதான் நம்முடைய விசுவாசத்தின் பலம், நம்முடைய ரட்சிப்பு. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழாவிட்டால் நமக்கு ரட்சிப்பு கிடையாது. எல்லாரையும் போல அவரும் மரித்து போயிருப்பார். ஆனால் அவர் ஒரு மனிதன் அல்ல, அவர் தேவனுடைய குமாரன். மனுக்குலமாகிய நம்மை ரட்சிப்பதற்கு இந்த உலகத்திலே வந்து தன்னுடைய ஜீவனை தந்து மூன்றாம் நாளிலே அவருடைய பிதாவானவர் அவருடைய அவரை எழுப்பினார் என்று பார்க்கிறோம். இந்த உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து சீஷர்களோடு இருந்தது மட்டுமல்லாமல் அவர் பரத்திற்கு ஏறி சென்றார் என்று பார்க்கிறோம். எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களில் அவரோடே கூட உட்காரவும் செய்வார். ஹல்லேலூயா. அதாவது சாரி எபேசியருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வரை உள்ள வசனங்களை வாசிக்கும் பொழுது, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவுக்கு எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பெயர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாய் அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக உன் அவரை உன்னதங்களிலே தம்முடைய வலது பார்சத்தில் உட்காரும்படி செய்து. உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து வானத்திற்கு ஏறி சென்றார் என்று சொல்லுகிறோம். அவர் எங்கே சென்றார், இப்பொழுது எங்கே இருக்கிறார் என்றால் பிதாவாகிய தேவனுடைய வலது பார்சத்திலே உன்னதத்திலே அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் எல்லா எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றிற்கும் மேலாக தலையாக தந்தருளினார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து தான் எல்லா சபைக்கும் மணவாட்டியாகிய சபைக்கு தலையாக காணப்படுகிறார். அவர் பிதாவோடு பிதாவின் வலது பார்சத்திலே சிங்காசனத்திலே வீற்றிருக்கிறார். ஹல்லேலூயா. வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார், அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே.
முந்தி நேற்றைய முன்தினம் இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்தது ஏன் என்று ஒரு செய்தியை போட்டிருந்தேன். அதிலே இயேசு என்றால் தேவனுடைய வார்த்தை. அவர் தேவனுடைய வார்த்தையாக தேவனோடு இருந்தார். இந்த பூமியை உலகத்தை படைக்கும் போது அவர் தேவனோடு இருந்தார். அவர் தேவனுடைய வார்த்தையாகவே இருந்தார். அவர்தான் மாம்சமாகி இயேசுவாக இந்த உலகத்திலே வந்தார் என்று பார்க்கிறோம். இப்பொழுது இந்த இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து அவர் வானத்திற்கு ஏறி சென்றார் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. வானத்திற்கு ஏறி சென்ற இயேசு எங்கே இருக்கிறார்? பிதாவின் வலது பார்சத்திலே உன்னதத்திலே வீற்றிருக்கிறார். ஹல்லேலூயா. அதைத்தான் இந்த வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுகிறது. அவருடைய கண்கள் அக்னி ஜுவாலை போல் இருந்தன. அவருடைய சிரசின் மேல் அநேக கிரீடங்கள் இருந்தன. அவருக்கே அன்றி வேறொருவருக்கும் தெரியாத ஒரு நாமம் எழுதப்பட்டிருந்தது. இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரம் தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதை பாருங்கள். எவ்வளவு துல்லியமாக பரிசுத்த வேதாகமம் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை சொல்லப்பட்டிருக்கிறது இயேசு கிறிஸ்துவை பற்றி. ஹல்லேலூயா. இப்பொழுதும் பரலோகத்திலே பிதாவின் வலது பார்சத்திலே அவர் இருக்கிறார். தேவனுடைய வார்த்தை என்பது அவருடைய நாமமாக தரித்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. மட்டுமல்ல, இந்த தேவன் பரலோகத்திற்கு ஏறி சென்று பிதாவின் வலது பார்சத்திலே உட்கார்ந்து இருக்கிறது போல அவரை விசுவாசிக்கிற அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் பரலோகத்திலே அவரோட கூட இருப்போம் என்று எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் நமக்கு சொல்லுகிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோட கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோட கூட உட்காரவும் செய்தார். ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து எழுந்ததினால்தான் நம்முடைய விசுவாசம் பலனுள்ளதாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததினால தான் இவ்வுலக வாழ்க்கைக்கு பிறகு நாம் இயேசு கிறிஸ்துவோடு உன்னதங்களிலே நாம் உட்கார உட்கார பண்ணப்படுவோம். ஹல்லேலூயா. ஆகவே இந்த நாட்களிலே உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை நாம் இன்னும் அதிகமாக பற்றி கொண்டு அவர்கண்டு நாம் பரிசுத்தமாய் வாழ்வோம். அவருடைய சித்தத்தை இந்த உலகத்திலே செய்வோம். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையினாலே நம்முடைய நோய்களிலிருந்து, நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து, எல்லாவற்றிலிருந்தும் நாம் விடுவிக்கப்படுவோம். அநேகருக்கு நாம் ஆசீர்வாதங்களாயிருப்போம். அநேகரை சிறைப்பட்டிருக்கிறவர்களை, அடிமைத்தனத்தில் இருக்கிறவர்களை, பாவத்தின் பிடியில் இருக்கிறவர்களை, இருளின் அந்தகாரத்தில் இருக்கிறவர்களை நாம் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையினாலே நாம் விடுவிப்போம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த உயிர்த்தெழுந்தலின் சிறப்பு நிகழ்ச்சிக்காக உமக்கு நன்றியப்பா. இந்த வேளையிலும் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து ஆதியிலே தேவனுடைய வார்த்தை என்று அவரோடு கூட இருந்தது போல இன்றைக்கும் அவருடைய வலது பார்சத்திலே சிங்காசனத்திலே உட்கார்ந்து தேவனுடைய வார்த்தை என்ற நாமமுள்ளவராய் இருக்கிறீங்க. நீர் எங்களுக்காக ஜீவனை தந்து மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து எங்களுக்கு ரட்சிப்பை உருவாக்கி தந்தபடியால் நன்றி. எங்களையும் உன்னதங்களிலே உம்மோடு கூட உட்கார செய்கிறபடியால் கோடானு கோடி ஸ்தோத்திரம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.